நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறது seven forty five. Mamallapuram, Puducherry.
Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த தாம்பரத்துலேருந்து சிதம்பரம் எப்படி போகிறதுன்றதா பார்க்க போகிறீங்க. நான் போக போகிறது காரில் தாங்க. இப்போ வாங்க, எந்தெந்த வழியாக நம்ம சிதம்பரம் ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். சிதம்பரம் போகிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று ஈசிஆர் வழியாகவும் போகலாம், இன்னொன்று நம்ம இந்த ஜிஎஸ்டி ரோட் திண்டிவனம் கட் பண்ணி போகலாங்க. நான் போக போகிறது திண்டிவனம் மார்க்கம் தான். வாங்க, இந்த ட்ராவல் வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறது செவன் ஃபார்ட்டி ஃபைவ். இந்த ரெண்டு ரூட்டு மட்டும் இல்லை, பண்ருட்டி, வடலூர், நெய்வேலி டச் பண்ணி சிதம்பரம் போகிறதுக்கு உண்டான பஸ் ரூட்டும் கிளாம்பாக்கத்துலேருந்து அவைலபிளாக தாங்க இருக்குது. இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது பெருங்களத்தூர். பெருங்களத்தூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது வண்டலூர். வண்டலூர் பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். இது எல்லாருக்குமே தெரியும். இங்கேருந்து உங்களுக்கு சிதம்பரத்துக்கு ரெண்டு வழியில் பஸ் இருக்குங்க. ஒன்று பாண்டி போயிட்டு போகிறது, இன்னொன்று டுவர்ட்ஸ் பண்ருட்டி, நெய்வேலி, வடலூர், சேதியாத்தோப்பு வழியாக சிதம்பரம் போகிறதுங்க. இங்கேருந்து விழுப்புரம் நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர், உளுந்தூர்பேட்டை நூற்றி அறுபத்தி மூணு கிலோமீட்டருங்க. ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கலாம் ட்ரெயின் போகிறத. இங்கேருந்து உங்களுக்கு சிதம்பரத்துக்கு ட்ரெயினும் வசதி அவைலபிளாக தாங்க இருக்குது. பட் ஆனால் ரொம்பவே ரேருன்னு தான் சொல்லணும். சிதம்பரத்துக்கு பஸ்ஸு தான் ஒரு பெஸ்ட் சர்வீஸ்னு நான் சொல்லுவேன். தஞ்சாவூர் முந்நூற்றி இருபத்தஞ்சி, நாகப்பட்டினம் இரநூத்தறுபது, மயிலாடுதுறை இரநூத்தம்பது. திருச்சி ஹைவேஸில் மார்னிங்கில் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குங்க ஜேர்னி. இப்போது நம்ம கிராஸ் பண்ணுறது தான் சிங்கப்பெருமாள் கோவில். சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு அடுத்ததாக இப்போ நம்ம பரனூர் தாங்க வந்து ரீச் பண்ணியிருக்கோம். சென்னையோட ஃபர்ஸ்ட் டோல்கேட் ஸ்டார்ட் ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த பரனூர் டோல்கேட். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எயிட் டுவெண்ட்டி த்ரீ. இப்போது செங்கல்பட்டு கிராஸ் பண்ணி தாங்க போயிட்டுருக்கோம். செங்கல்பட்டு தாண்டி பாலாறு பிரிட்ஜ் கிராஸ் பண்ணுறோங்க.
Eight thirty two.
V R U dream catcher பஸ்ஸோட நேம்லேயே சூப்பராக டைட்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம நிற்கிறது டிகேஎஸ் மாப்பிள்ளை மெஸ் தாங்க.
மாப்பிள்ளை மிஸ்
ரெண்டு பேர் ஷேர் பண்ணிங்க அவனை.
செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போ நைன் ஃபிஃப்டீன். இங்கே டிகே மாப்பிள்ளை வந்து ரீச் பண்ணியிருக்கோங்க. மதுராந்தகத்தில் தான் இருக்கேன். இப்போ வாங்க திரும்ப இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், டிஃபனை முடிச்சிட்டோம். சூப்பரான டீ குடிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம். திரும்ப வாங்க நம்ம இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். மதுராந்தகம்லாம் தாண்டி தாங்க வந்துட்டு இருக்கோம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது மேல்மருவத்தூர். மேல்மருவத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸுங்க திண்டிவனம். ஹைவேஸில் ஜேர்னி வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்கு. இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது சென்னையிலேருந்து வரும்போது ரெண்டாவது டோல்கேட்டுங்க. இப்போது செகண்ட் டோல்கேட்டும் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி ஒரு சண்டேன்றதுனால உங்களுக்கு தாம்பரத்துலேருந்து கூட சில பஸ்ஸஸ் எல்லாமே மூவ் ஆகி போயிட்டு தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பஸ்ஸோட விளையாட்டாக தாங்க இருந்தது ஹைவேஸ் கிராஸ் பண்ணி வரும்பொழுது. அதுலேயும் மெயினாக இந்த ப்ரைவேட் பஸ்ஸு சான்ஸே இல்லை, சூப்பர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது திண்டிவனம் ரெஸ்ட் பிளேஸுங்க. இங்கேருந்து ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இங்கேருந்து சிக்ஸ்டி சிக்ஸ் கிலோமீட்டர்ஸுங்க.
டைம் டென் ஓ கிளாக் திண்டிவனம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ரைட்டில் போனால் திண்டிவனம் மெயின்.
திண்டிவனத்துக்கு உள்ளே போக வேண்டாங்க, பைபாஸ் வழியாகவே நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸில் ரோடு லெஃப்டில் உங்களுக்கு கட் ஆகும்.
புதுச்சேரி முப்பத்தேழு கிலோமீட்டர், கடலூர் அறுபத்தோரு கிலோமீட்டர், மாமல்லபுரம், கடலூர், சிதம்பரம். இப்போ நம்ம போக போகிறது சிதம்பரம்.
இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க இந்த சென்னை நாகப்பட்டினம் ஹைவேஸ்.
இங்கேருந்து புதுச்சேரி இருபத்தஞ்சு கிலோமீட்டர், சிதம்பரம் தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டருங்க.
சென்னை நாகப்பட்டினம் ஹைவே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு வர்ற டோல்கேட்டு தாங்க இந்த திருச்சிற்றம்பலம் டோல்கேட். இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் மரக்காணம் போகிறவங்கெல்லாம் போகலாம், வழி இருக்குது. இப்போ நம்ம ஸ்ட்ரைட் ரோடு தான் போயிட்டுருக்கோம்.
இவ்வளவு நேரம் நம்ம தமிழ்நாட்டில் ட்ராவல் பண்ணோம். அடுத்ததாக இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிறது புதுச்சேரி.
இப்போ உள்ள என்ட்ரானோடனே நீங்கள் பார்க்கறது தான் ஜிப்மர் மருத்துவமனை. பாண்டிச்சேரிக்குள்ளே தாங்க போயிட்டுருக்கோம். பாண்டிச்சேரி க்ளீனான ஊர். இங்கேருந்து உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா கடலூர் போகிறதுக்கு உண்டான வழி.
பாண்டிச்சேரி வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கேருந்து Cuddalore, Karaikal straight. Left hand side பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே போகிறவங்க போகலாம். நம்ம கடலூர் தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். சிதம்பரம்,
கடலூர், சிதம்பரம், காரைக்கால் நேராக போகணும். பாண்டிச்சேரி வந்தால் மெயினாக கார் பெட்ரோல். இங்கே உங்களுக்கு பெட்ரோல் பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ் ருபீஸு. டேங்கை ஃபுல் பண்ணிட்டேங்க.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பாண்டிச்சேரியில் இருக்கிற சுண்ணாம்பூர் பீச். சுண்ணாம்பூர் பீச்சும் தாண்டி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துகிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே ஒரு சூப்பரான ஒரு பீச் இருக்குங்க.
இந்த சுண்ணாம்பூர் பீச்ல இருந்து கடலூர் பார்த்தீங்கன்னா பதினாறு கிலோமீட்டர், சிதம்பரம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி கிலோமீட்டர், காரைக்கால் நூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர்.
இப்போ நம்ம இந்த கடலூர் ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம். ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் மகாத்மா காந்தி மெடிக்கல் காலேஜ்.
தமிழ்நாடு தாண்டி பாண்டிச்சேரி வந்தோம். இப்போ பாண்டிச்சேரி உள்ளேருந்து திரும்ப கடலூருக்குள்ளே போக போகிறோங்க. கடலூர் அஞ்சு கிலோமீட்டர், சிதம்பரம் ஐம்பது கிலோமீட்டர். இந்த பிரிட்ஜுக்கு முன்னாடி நீங்கள் பெட்ரோல் எங்கே வேணால் போடலாம். பாண்டிச்சேரி தான் எல்லை முடிவுன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு பிரிட்ஜு ஒன்று வருதுங்க.
நீங்கள் சென்னையிலேருந்து இந்த சிதம்பரம் வர்றதுக்கு மொத்தம் மூன்று வழிகள் இருக்கு. ஒன்று, திண்டிவனத்துலேருந்து லெஃப்ட் கட் பண்ணி பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம் வர்றது ஒரு வழி. ஈஸியாக ரூட்டில் நீங்கள் டுவர்ட்ஸ் இந்த கடலூர், சிதம்பரம் வர்றது ஒரு வழி. கிளாம்பாக்கத்துலேருந்து பண்ருட்டி, நெய்வேலி, சிதம்பரம் வரலாங்க.
லெஃப்டில் போனீங்கன்னா உங்களுக்கு சில்வர் பீச், தேவனாம்பட்டினம் போகிறவங்கெல்லாம் போகலாம். எனக்கு அங்கே வேலை இல்லை, அதனால நான் சிதம்பரமே போகிறேன். நாகப்பட்டினம் நூற்றி முப்பது கிலோமீட்டர், சிதம்பரம் நாற்பத்தெட்டு.
அது தண்ணி.
Chidambaram thirty nine kilometres.
Cuddalore SIPCOT தொழில் வளாகம் பகுதி ஒன்று மற்றும் இரண்டு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பாண்டிச்சேரியிலையும் உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் வழியாகவும் வரலாம். அதே நேரத்தில் பைபாஸும் இங்கே அவைலபிளாக தாங்க இருக்குது. பைபாஸில் வந்துகிட்டே இருக்கும்பொழுது ரோடு வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. பாண்டிச்சேரி to சிதம்பரம் ரொம்ப ரொம்ப நீட்டாக சூப்பரான டிரைவிங் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல ரோடுங்க.
சிதம்பரத்துக்கு இன்னும் பதினேழு கிலோமீட்டர். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு டோல்கேட் வந்துருக்கு.
கடலூர் தாண்டி சிதம்பரம் போகிற வழியில் ஒரு டோல்கேட், பட் ஆட்கள் யாருமே இல்லை. ஓகே வியூவர்ஸ், டோல்கேட் தாண்டி வரும்பொழுதே உங்களுக்கு பிச்சாவரம் லேக்குக்கு போகிறதுக்கு உண்டான வழி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வருங்க.
சிதம்பரம் இன்னும் பத்து கிலோமீட்டருங்க.
ஜென்ரலாக நீங்கள் கிளாம்பாக்கத்துலேருந்து மேப் போட்டிங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் திண்டிவனம், பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம் வழி தாங்க காண்பிக்கும். இப்போ நம்ம கிட்டத்தட்ட சிதம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டோம். சிதம்பரம்னாலே உங்களுக்கு தில்லை நடராஜர் திருக்கோயில் தான். பஞ்சபூதங்களோட மெயினான ஆகாய ஸ்தலமான சிவபெருமான் மற்றும் ஸ்ரீரங்கநாதர் ஒன்றா இருக்கிற ஒரு அற்புதமான கோவில் தான் இந்த சிதம்பரத்துல இருக்கிறது. சிதம்பரத்துல இருந்து ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற பிச்சாவரம் தாங்க. இப்போ நான் இந்த சிதம்பரம் கோவிலுக்கு வந்து ரீச் பண்ணிட்டேன். இந்த டிராவல் வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது சிதம்பரம் நடராஜரை பார்க்க தான் இன்னைக்கு வந்திருக்கோம். சிதம்பரம் கோவில் எப்படி இருக்குன்றதா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சிதம்பரம் கோவில் அங்கேயே தான் இருக்குன்னு ஆப்போசிட்லேருந்து ஒரு பேட் வைப்ரேஷன் நம்மளுக்கு தாக்கம் வருது.
என்ன பட்சத்தை வர உன்னை பார்க்கவே முடியல.
வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. ஒவ்வொரு நாளும் விருந்தினர்களை அழைத்து உபசரித்து வாழ்பவனது வாழ்க்கை வறுமையில் வாடி துன்பப்படாது. அவனுக்கு வேண்டிய செல்வம் கிடைக்கும்.
Pebbles Tamil.